மகா, இன்னைக்கு ஏன் எந்திரிக்க இவ்வளோ லேட்டாச்சு? எனக்கு ஆஃபீஸ்க்கு எவ்வளவு லேட் ஆயிடுச்சு பாரு. அங்கே போன அந்த மேனேஜர் என்னை எப்படி திட்ட போறாருன்னு தெரியல. மொதல் தடவை இப்போதான் நான் ஆஃபீஸ்க்கு லேட்டாக போகிறேன். என்ன மகா?
ஏங்க எனக்கு உடம்பு சரியில்லைங்க. இல்லைன்னா இத்தனை நாள் உங்களுக்கு நான் வெள்ளனே எந்திரிச்சு சமைச்சு உங்களை ஆஃபீஸ்க்கு அனுப்பலையா? இன்னைக்கு ஒரு நாள் தானே, எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க, அதனால தாங்க லேட்டாக எந்திரிச்சேன். இன்னைக்கு ஒரு நாள் அவர்கிட்ட சொல்லுங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
நீ பேசுறது மட்டும் நல்லா பேசுவ. இன்னைக்கு என்ன எப்படி திட்டு வாங்க வைக்க போறேன்னு தெரியல. பேசிக்கிட்டே இருக்காம போய் என் டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. ஏதாவது சொல்லட்டும், உன்னை வந்து வச்சுக்கிறேன். நான் போயிட்டு வரேன்.
அவளும் டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்தா. இந்தாங்க டிஃபன் பாக்ஸு, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன மேனேஜர்கிட்ட இன்னைக்கு ஒரு நாள் சொல்லுங்க, ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை அதனால தான் சொல்லுங்க, அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாருங்க. கோவப்படாம போயிட்டு வாங்க. அவனும் பேகை வாங்கிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்புனான்.
வாப்பா மனோகர், என்ன எப்போ சீக்கிரம் வந்துருவ, இன்னைக்கு லேட்டா வர? லேட்டா வர்றதுக்கு இது என்ன உங்க அப்பா ஆஃபீஸா? உனக்கு முக்கியமான வேலையெல்லாம் கொடுத்துருக்கேன்ல, இப்படி லேட்டா வந்தேனா எப்படி? கொஞ்சமாச்சும் உனக்கு மூளை இருக்கா இல்லையா? சார், அது வந்து சார், என்னோட ஒய்ஃபுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை சார், அதனால தான் சார் லேட்டு. இல்லைன்னா நான் எப்பவும் டயத்துக்கு வர ஆளு தானே. இன்னைக்கு ஒரு நாள் மன்னிச்சிடுங்க சார், இனிமேல் நான் டயத்துக்கு வந்துடுறேன் சார். ஆமா ஆமா, நீ டயத்துக்கு வர்ற ஆள் தான். மற்ற நாள்லாம் உனக்கு அவ்வளோ வேலை கொடுத்துருக்க மாட்டேன். இன்னைக்கு இவ்வளோ வேலை கொடுத்துருக்கேன், இன்னைக்கு லேட்டாக வந்திருக்க. சார், நான் தான் மன்னிப்பு கேட்குறேன்ல சார், தயவு செஞ்சு இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சு விடுங்க. இதுக்கு மேலே நான் லேட்டாக வந்தேன்னா நான் வேலைக்கே வரலன்னு சொல்லிடுறேன், போதுமா? வேலையை முடிச்சு தந்துடுறேன் சார். அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ இன்னைக்கு லேட்டாக வந்தேல, உனக்கு பனிஷ்மெண்ட். இன்னைக்கு நீ வேலைக்கு வரவே வேணாம், நீ வீட்டிலே இரு. இன்னைக்கு ஒரு நாள் சம்பளமும் உனக்கு கொடுக்க மாட்டேன். இப்படி ஒவ்வொருத்தனுக்கும் கண்டிஷன் போட்டாதான் அடுத்தடுத்து ஒழுங்கா வேலை பார்ப்பீங்க. போனா போகுதுன்ட்டு விட்டா ரொம்ப தலை மேலே உட்காந்து ஜிங்கு ஜிங்கு நாடுறீங்க. நீ வீட்டுக்கு கிளம்பு சொல்லிட்டேன்ல. சார், அதுதான் நான் மன்னிச்சிருங்கன்னு கேட்டுட்டேன்ல சார். திரும்ப எதுக்கு சார் நான் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க? இந்த ஒரு தடவை என்னை வார்ன் பண்ணி விடுங்க சார். இப்ப நீ கிளம்புறியா இல்ல வேலைக்கு மொத்தமா வேணான்னு சொல்லவா? கிளம்பு மொத.
அவனும் வீட்டுக்கு கிளம்புனான். ஏங்க என்னாச்சுங்க? ஏன் வேலைக்கு போகாம வந்துட்டீங்க? ஏதாவது யாரும் சொன்னாங்களா? சொல்லுங்க, ஏன் முகம் வாடி போயிருக்கு?
எல்லாம் உன்னால தாண்டி, உன்னால தான் நான் காலையில லேட்டா போனேன். அதனால தான் இன்னைக்கு வேலைக்கே வர வேணான்னு அந்த மேனேஜர் திட்டுறாரு.
ஏங்க எதுக்குங்க இப்போ என்ன அடிச்சிங்க? எப்பவுமே நான் அடிக்க மாட்டேங்க, இன்னைக்கு என்ன அடிச்சிட்டீங்கல்ல, இனிமேல் உங்ககிட்ட பேசவே மாட்டேங்க. உடம்பு சரியில்லைன்னு போனது தப்பா? அழுதுட்டு அவன் மனைவி உள்ள போயிட்டா. அம்மா என்ன சமைக்கிறீங்க? எனக்கு இந்த சாப்பாடு வேணாம், நூடுல்ஸ் தான் வேணும். அம்மா நூடுல்ஸ் வேணும்னு சொன்னதுக்கு அடிச்சிட்டாங்க. அப்படியே அவங்க அம்மா அடிச்சனால சோகமா வீட்டு வாசல்ல உட்காந்துருந்தான். அப்பன்னு பார்த்து ஒரு நாய் வந்து குலைச்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த நாயை கல்லை விட்டு எரிஞ்சிட்டான். அந்த நாயை கத்திக்கிட்டே ஓடிட்டு இருந்துச்சு.
அப்ப அந்த மேனேஜர் நடந்து போயிட்டு இருந்தாரு. அந்த நாய் அந்த மேனேஜரை கடிச்சு வச்சிருச்சு கோவத்துல.
ஐயோ, இந்த நாய் என்னை கடிச்சு வச்சிருச்சே.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில அந்த மேனேஜரையே அந்த நாய் கடிச்சு வச்சிருச்சு. அதுக்கு தான் நம்மளோட கர்ம வினைகள் நம்மளையே வந்து சேரும்.